எந்தன் உயிரே நீதான் இயேசுவே, உன்னை மட்டும் சுவாசிப்பேன். எந்தன் உயிரே நீதான் இயேசுவே, உன்னை மட்டும் சுவாசிப்பேன். நான் உன்னை மறந்தாலும் நீ என்னை மறவாமல், நான் உன்னை மறந்தாலும் நீ என்னை மறவாமல், என் மீது பாசம் கொண்டாய், என் நெஞ்சில் வாசம் செய்தாய். என் மீது பாசம் கொண்டாய், என் நெஞ்சில் வாசம் செய்தாய். எந்தன் உயிரே நீதான் இயேசுவே, உன்னை மட்டும் சுவாசிப்பேன்.
தம்மைத்தாமே உயர்த்துவோர் யாவரும் தாழ்த்தப்பெறுவர், தம்மைத்தாமே தாழ்த்துவோர் உயர்த்தப்பெறுவர். லூக்கா 14:11. அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, பொதுக்காலம் 22ஆம் ஞாயிறிலே பயணிக்கிறோம். மனித வாழ்வு கொண்டாட்டங்களால் நிறைந்தது. ஆடம்பர கொண்டாட்டங்களுக்கும் அன்புறவு விருந்திற்கும் இன்று பஞ்சமில்லாத சூழலே நிலவுகிறது. இறைமகன் இயேசு வாழ்ந்த காலத்திலும் இத்தகைய விருந்து கொண்டாட்டங்கள் மிக அதிகமாக நடைபெற்றது. எல்லோருமே அதில் முதன்மையான இருக்கைகளையே தேடி ஓடினர். தான் அதிகமாக கவனிக்கப்பட வேண்டும், மதிக்கப்பட வேண்டும் என்பதே மனித உணர்வாயிருந்தது. இதனை மேற்கோளாய்க் கொண்டு இறையரசு விருந்தினை பற்றி எடுத்துரைக்கின்றார். ஒருவனை உயர்த்துவதும் தாழ்த்துவதும் இறைவனே என்கிறார். நாம் இதனை மனதில் வைத்துக்கொண்டே வாழ வேண்டும் என்று சொல்லுகிறார். சட்டமே வாழ்வு என்பதனை இலக்காக வைத்துக்கொண்டு பரிசேயர்கள் மனிதர்களை எடை போட்டனர். சட்டத்தின் அடிப்படையில் அனைத்தையும் நிறைவு செய்துவிட வேண்டும், சட்டத்திற்குள் வராதவர்கள் அனைவரையும் புறம்பே உள்ள இருளில் தள்ளிவிட வேண்டும் என்பதே இவர்களின் பிரதான நோக்காக இருந்தது. அதற்காக எதையும் செய்ய துணிந்தவர்களாக இருந்தனர். இவற்றை கண்டித்து நல்வழிப்படுத்துகின்ற மாபெரும் பணியை இறைமகன் இயேசு செய்தார். அதற்காக அவர் கையாண்ட வழிமுறைகளில் முதன்மையானதே ஏழை எளியவர்களை மையப்படுத்துவதாகும். தனது பொது நலப்பணியில் முக்கியமானவர்கள் ஏழை எளியவர்கள் என்றார். அவ்வடிப்படையிலே அவரின் போதனை அமைந்திருந்தது. இதனைத்தான் மத்தேயு 5:1-11 மலைப்பொழிவிலும் லூக்கா 6 சமவெளி பொழிவிலும் காண்கிறோம். ஏழைகளாக பிறந்தாலே நீங்கள் பேறு பெற்றவர்கள் என்கிறார். அதே போன்று அவரின் செயல்பாடும் அமைந்திருந்தது. தான் சென்ற இடமெங்கும் ஏழைகளுக்காய் சிறப்பொதுக்கீடு செய்தார் ஆண்டவர் இயேசு. இன்றைய நற்செய்தி வாசகத்திலும் கூட இறையரசு விருந்தினை பற்றி பேசுகிற போது ஏழை எளியவர்களை பந்தியில் முதன்மைப்படுத்துங்கள் என கேட்டுக்கொள்கிறார். எல்லாவற்றிற்கும் எல்லாவற்றிலும் மதிக்கப்பட வேண்டியவர்கள் இவர்களே என்கிறார். ஆதலால் நாம் செல்வம் படைத்தவர்களாக இருந்தாலும் எளிமை மனம் கொண்டவர்களாக திகழ வேண்டும். ஏனென்றால் எளிமையே எல்லா சூழ்நிலையையும் எதிர்கொள்ளும் ஆற்றல் அளிக்கும். எளிமையே மிக உயர்ந்த வசதி படைத்த வாழ்க்கை என்பதனை நாம் உணர வேண்டும். கிரேக்க நாட்டின் மாபெரும் தத்துவ ஞானி சோக்ரட்டிஸ், அவரிடம் வித்தியாசமான செயல்பாடு ஒன்று இருந்தது. அவர் ஒவ்வொரு நாளும் மாலை வேளையிலே அருகாமையிலுள்ள வீதியோர கடைக்கு செல்வார். ஆனால் எதையுமே வாங்க மாட்டார். ஆனால் நாள் தவறாது ஒவ்வொரு நாளும் சென்று கொண்டே இருந்தார். இவரின் வருகையை பார்த்த கடைக்காரர்கள் அனைவரும் ஒரு பொது தீர்மானம் ஒன்றை எடுக்கின்றனர். நாளைய தினம் இவர் கடைக்கு வருகிற போது ஏன் இவர் வருகிறார் என கேட்க வேண்டும் என்கின்றனர். அவரிடம் இக்கேள்வி எழுப்பப்பட்ட போது அவரின் பதில், இத்துணை பொருட்கள் இல்லாமலும் என்னால் மகிழ்ச்சியாக இருக்க முடியும் என்பதனை அறிந்து கொள்வதற்காகவே நான் கடைக்கு வருகிறேன் என்றார். ஞானமுள்ளவர்களின் வாழ்வில் எளிமை எனும் மதிப்பீட்டிற்கு எப்போதும் முக்கியத்துவம் இருந்தது. எனது வாழ்வின் இலக்காக ஏழை எளியவர்கள் திகழ்கிறார்களா? சிந்தித்தவர்களாக இன்றைய நாளுக்குள்ளே செல்லுவோம். மன்றாடுவோமாக. அன்பின் பரலோக பிதாவே, இயேசு ஆண்டவரே, தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம் ஆண்டவரே, உமக்கு ஆராதனைகள் செய்கிறோம். நீங்க எங்களுடைய வாழ்க்கையிலே செய்து வருகிற எல்லா விதமான நன்மைகளையும் எண்ணி வியந்து மகிழ்ந்து உளமாற நன்றி சொல்கிறோம். இன்னொரு புதிய நாளை எங்களுக்கு தந்திருக்கிறீரே. இந்த நாள் முழுவதும் உம்முடைய அன்பு பிரசன்னத்தை நாம் அனுபவிக்க செய்திடலாம். ஆண்டவரே, இன்றைய நாளில் நாம் செய்ய இருக்கிற வேலைகளை ஆசீர்வதியும், எமது குடும்ப வாழ்வை ஆசீர்வதியும். குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் அன்பு கொண்டு வாழ, ஒற்றுமையோடு வாழ எங்களுக்கு ஆசீர்வாதம் தாரும். ஆண்டவரே, நாம் சிந்திப்பவை, நாம் செய்ய இருப்பவை அனைத்தும் வெற்றியில் நிறைவேறச் செய்திடலாம். மேலாக நாம் என்றும் உமக்கு பிரமாணிக்கமாக வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றி வழிநடத்தும் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.
என் வாழ்வின் தேடல்களில் வழியாகி ஒளியாகவா, என் வாழ்வின் சோகங்களில் தாயாகி தாலாட்டவா, உறவாய் என்னை நீ அணைத்தாய், என் உறவுகள் இங்கு உயிர் பெறுமே. சிலுவைகள் தோளில் நான் சுமக்க உனது சிறகுகள் வேண்டுமே. எந்தன் உயிரே நீதான் இயேசுவே, உன்னை மட்டும் சுவாசிப்பேன்.